ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு ஒரு அற்புதமான ஸ்தலம், ராகவேந்தருடைய அற்புதமான ஸ்தலங்களிலே மிக முக்கியமான அற்புதமான ஸ்தலம். இது யாருக்கு மிக முக்கியமாக எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த அளவில் இது வந்து மிக முக்கியமான ஸ்தலம். நான் நின்று கொண்டிருப்பது நீங்கள் இப்போ பார்க்கலாம், கன்னியாகுமரி கடலை, அருமையான விவேகானந்தர், அந்த திருவள்ளுவர் சிலை, இந்த கடல் சமுத்திரம், அதாவது மத்துவ மத பார்க்கடலே அப்படின்னு நம்ம வந்து குருஸ்தோத்திரத்தில் பாடுறோம் இல்லையா, அதே மாதிரி அப்படிப்பட்ட அந்த கன்னியாகுமரியில், அதாவது இந்தியாவில் கன்னியாகுமரி குமரியில் வந்து தென்கோடியிலே முதன் முதலிலே குமரி மாவட்டத்திலே ராகவேந்திரருக்காக எழுப்பப்பட்ட பிருந்தாவனம் தான் இந்த பிருந்தாவனம். சாட்சாத் எல்லோருக்கும் இப்போ புரிஞ்சிருக்கும். நான் நிற்கிறது வந்து மகாதானபுரம். இது வந்து மகாதானபுரம் இந்த ஊருக்கு பேராக இருந்தாலும் கூட இந்த ராகவேந்திர சுவாமி வந்து இங்கே வந்து அமர்ந்த பிறகு, அதாவது பெஜாவர் மட சுவாமி வந்து ஸ்ரீ விஸ்வேஷ தீர்த்தர் சுவாமி கரங்களால் வந்து இங்கே பிரதிஷ்டை ஆகியிருக்கிறது. அது வந்து 1997 வந்து பூமி பூஜை போட்டு 1998 இங்கே பிருந்தாவன பிரதிஷ்டை நடந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த பிருந்தாவனம் பிரதிஷ்டை ஆன பிறகு ஆரம்ப காலகட்டத்தில் ராகவேந்திரரை பற்றிலாம் யாருக்குமே தெரியாது, எல்லோருக்கும் தெரியும். 300 வருடங்கள் கழித்து தான் ராகவேந்திரர் உலகுக்கு தெரிய வருவார். அவர்கள் இயற்றிய கிரந்தங்கள் எல்லாம் உலகில் வந்து மிக பிரசித்தி அடையும் என்று ராகவேந்திரரே சொல்லி தான் 700 வருஷம் நான் ஜீவனோட இருப்பேன் என்று மந்திராலயத்திலே ஜீவனோடு அமர்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த ராகவேந்திர சுவாமி இங்கே வந்து 1998 கன்னியாகுமரி மாவட்டத்திலே முதன் முறையாக ராகவேந்திர பிருந்தாவனமாக, மிருத்திகா பிருந்தாவனமாக அங்கு அமர்ந்து அருள் பாவிக்கிறார். அந்த நேரத்திலே ராகவேந்திரரை பற்றியெல்லாம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் யாருக்குமே தெரியாது. இதை நிர்வகிப்பவர் யாருன்னு சொன்னா பெரிய அன்னதான செல்வர் அப்படி சொல்லலாம். அவர் வந்து ஆட்டோ ஓட்டுநராக இருந்தார், ஆனால் அதன் பிறகு அன்னதான செல்வர் ஆகிவிட்டார். அப்படி வரப்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த ஆலயத்தில் வந்து அன்னதானம் கொடுத்துருப்போம் சாட்சாத் திரு மோகன் அவர்கள். திரு மோகன் ராகவேந்திரா என்று சொன்னால் அது நமக்கு ஒரு பெருமை. அப்படிப்பட்ட ராகவேந்திரரையும் மோகன் அண்ணாவையும் பிரிக்க முடியாது. இன்னைக்கு மோகன் அண்ணா வந்து சென்னைக்கு போயிருக்கிறாங்க, நான் பேசியிருந்தேன். இன்னைக்கு புஷ்யார்க்க யோகம், எங்கள் டீம் வந்து இங்கே வந்து குரு ஸ்தோத்திரமும் சகல பிரசாதமும் 1 மணி நேரம் பாராயணம் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். வாங்க, எத்தனை பேர் வாரங்க, சாப்பாடு எத்தனை பேருக்கு, இதுதான் முதல்ல கேட்டார், வேற எதுவுமே கேட்கல. ஏன்னா மகாதானபுரம் என்று ஊருக்கு பேர் இருந்தாலும் ராகவேந்திரர் இங்கே வந்து அமர்ந்த பிறகு இது மகா அன்னதானபுரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அன்னதானம் வந்து இங்கே செழிப்பாக நடக்கும். அவர்கிட்ட காசு இருக்கோ இல்லையோ நேராக ராகவேந்திரட்ட போவார். ஒரு வியாழக்கிழமை மட்டும்தான் அன்னதானம் நடக்கும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வியாழக்கிழமை இல்லை, தினந்தோறும் காலையில் வந்தாலும் அன்னதானம் கிடைக்கும். அப்படி வந்து அவங்க எவ்வளோ முடியுமோ பக்தாளுக்கு அவங்க செய்துக்கிட்டே இருக்கிறாங்க. ரெண்டாவது, அன்னதானம்லாம் நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரி ஏதோ ஒரு புளியோதரையை போட்டோம், தக்காளி சாதம் போட்டோம் எல்லாம் கிடையாது. நம்ம சரவணாபவனில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்டாட்டு எல்லா விதமான ஐட்டம் வச்சு அன்னதானம் கொடுப்பாங்க. இது வந்து ராகவேந்திரர் பக்தர்கள் அனைவருக்குமே இந்த மகாதானபுரத்தை பற்றி தெரியும். இப்படிப்பட்ட அந்த மகாதானபுரத்திலே என்னுடைய ஒரு அனுபவத்தை கேட்டு அவருடைய பையன் சஞ்சீவ் இருக்கிறார், அவர்கிட்ட கூடுதல் தகவலை கேட்போம். அதாவது 1998 இங்கே ராகவேந்திர பிருந்தாவனம் அடைந்தது. எனக்கு ராகவேந்திரரை தெரிய வந்தது 1995 நான் கோவாவில் இருக்கும் பொழுது ஜெயசிம்மன் ராவர் என்ற மத்து அன்பரால் தான் எனக்கு கிடைக்க வந்தது. ஆனால் எனக்கு வந்து முதல்ல மிருத்திகா பிருந்தாவனம் போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லை. நேரடியாக மந்திராலயத்துக்கே போகக்கூடிய வாய்ப்பு கிடைந்தது. நான் கோவாயிலிருந்து அப்படியே போயிட்டேன். எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, அந்த ஊரில் உள்ள மிருத்திகா பிருந்தாவனத்தை பார்த்து தரிசித்துட்டு அதன் பிறகு மூலஸ்தானத்துக்கு போவாங்க இல்லையா, மூல பிருந்தாவனம் மந்திராலயத்தில் இருக்குது. ஆனால் எனக்கு குரு ராகவேந்திரர் அப்படி ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறாரு. நேரடியாகவே அவருடைய மூல பிருந்தாவனத்தை தரிசித்த பிறகு நான் இங்கே ஊரில் கேட்குறேன், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு ராகவேந்திர பிருந்தாவனம் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு. அப்பொழுது என்னுடன் படித்த திரு முருகன் அவர்கள் வந்து என்கிட்ட சொன்னார், மணிகண்டா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, கன்னியாகுமரியில் அந்த மகாதானபுரம் பக்கத்தில் வந்து ஒரு ராகவேந்திர கோயில் கட்டுறாங்க அப்படின்னாரு. அப்பமெல்லாம் பிருந்தாவனம் மிருத்திகா இதெல்லாம் தெரியாது இல்லையா, ராகவேந்திர கோயில் கட்டுறாரு அப்படின்னாங்க. ராகவேந்திர கோயில் கன்னியாகுமரியில் மகாதானபுரம், மகாதானபுரம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டேன். ஏன்னா எங்களுக்கு தெரியாது, பஞ்சலிங்கபுரம் மகாதானபுரம் இந்த ஊர் பெரிய கொட்டாரம், கொட்டாரத்தை தாண்டா கன்னியாகுமரி, இடையில ஊருக்கு பேரே தெரியாது. அப்படி தான் இருந்தோம். ஆனால் அந்த ஊரை வந்து மிக பிரசித்தி பெற்ற மாதிரி ஆக்கி விட்டார் ராகவேந்திர சுவாமி. அது மோகன் அண்ணா ரூபத்தில்னு சொல்லலாம். அவரை கருவியாக்கி இங்கே வந்து உட்கார்ந்தாரு. அதன் பிறகு நான் வந்து 2002 வந்து டிரான்ஸ்ஃபரில் வந்துட்டேன். நான் பாம்பேயிலிருந்து டிரான்ஸ்ஃபரில் வந்த பிறகு எனக்கு ராகவேந்திரரை வந்து வியாழக்கிழமை தோறும் தரிசிக்கணும். அப்போ காலையில் இங்கே வரணும். எனக்கு நாகர்கோயிலேருந்து இங்கே வரணும்னா கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டருக்கு மேலே வரணும், போகிறதுக்கு 20 கிலோமீட்டர். அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆச்சுன்னா, நானும் என்னுடைய சகோதரனும் என் அண்ணன் வரதராஜன் அவர்கள் ரெண்டு பேரும் நாங்கள் வடசேரியில் ஒரே வீட்டில் தான் எல்லாரும் இருந்தோம். அப்போ காலையில் வந்து 6 மணிக்கு முன்னமே நாங்கள் இந்த ஒரு பஜாஜ் MIT அப்போ உண்டு, ரெண்டு பேரும் நேராக அங்கே வந்துடுவோம். இங்கே வந்து எல்லாமே தரிசித்து விட்டு ராகவேந்திர தரிசிக்கும் பொழுது அங்கே மோகன் அண்ணா வந்து அப்போ தான் விஷ்ணு துர்கா தேவிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. எனக்கு அப்போ குருஸ்தோத்திரம் தெரியாது, சகல பிரதாதா தெரியாது, மந்திரங்கள் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக இந்த ஒன்று தான் தெரியும். இதை 108 தடவை கண்ணை மூடிட்டு இங்கே ஜபிச்சுட்டு இருப்பேன். ஜபிச்சு முடிச்சோடனே அண்ணா நான் கிளம்புறேன்னு சொன்னால் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லிட்டு எங்களுக்காக வேக வேகமாக எல்லா அபிஷேகத்தையும் முடிச்சுக்கிட்டு, அப்போ இங்கே பாபா சன்னிதானம்லாம் கிடையாது, வேகமாக முடிச்சுட்டு இங்கேயும் பிருந்தாவனத்தை முடிச்சுட்டு அந்த தீர்த்தத்தை எங்களுக்கு தந்து அனுப்புன பிறகு தான் அண்ணா அடுத்தது எல்லாம் செய்வாங்க. இப்படி எல்லா வியாழக்கிழமையும் நடக்கும் பொழுது ஒரு தடவை வந்து நான் எனக்கு இங்கே அன்னதானம் போடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நல்லா போடலாம், வியாழக்கிழமை போடலாம் அப்படின்னு மோகன் அண்ணா சொன்னாங்க. அப்போ முதல் முதல்ல ராகவேந்தருடைய ஆலயம் அன்னதானத்துக்கு என் கரங்களால் கொடுக்கப்பட்டது, என் கரங்களில் அவர் வாங்கியதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இடம் என்றால் அது மகாதானபுரம் தான். அப்போ அன்னதானம் வந்து கொஞ்சம் கொடுத்தோம். கொடுத்தோன்னா அன்றைக்கி நான் வியாழக்கிழமை மதியானம் போல் வந்திருந்தேன். வரும்பொழுது பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப ஆட்கள் வந்து ஒரு 30-40 பேர் தான் இருந்தாங்க. உடனே மோகன் அண்ணாட்ட சொன்னேன், என்னென்ன நிறைய பேர் வரலையாண்ணா, என்ன செய்யணாரு? ஒன்றும் கவலைப்படாத மணிகண்டா, இன்னொரு முறை நம்ம அன்னதானம் போடுறோம், ஆட்களை கொண்டு வருவார் ராகவேந்திரர், ஒரு கவலைப்படாத அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி ஒரு 2-3 வாரங்களுக்கு பிறகு மீண்டும் அன்னதானம் போட்ட பிறகு அசாத்திய கூட்டம் வந்தது. எதற்கு நான் சொல்லிக்கிறேன்னா, இந்த சன்னிதானத்தில் வந்து அன்னதானம் வந்து மிகவும் பிரசித்தி பெற்றோம். எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடியவர் கல்ப விருட்சம் காமதேனு என்று நாம் வர்ணிக்கிறோம் ராகவேந்திர சுவாமியே அப்பண்ணாச்சாரியார் சொல்லிய மந்திரத்தின் மூலமாக.
அப்படிப்பட்டவர் எதை கேட்டாலும் தருவார். ஆனால் இந்த இடத்திலே அன்னத்திற்கு வந்து பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு சிறப்பாக இருந்தது. அதன் பிறகு முதன் முதலிலே மகாதானபுரத்தில் தான் அந்த சின்ன புக்கு போடுவாங்க, இந்த போற்றி ராகவேந்திரா போற்றி அப்படின்னு போட்டு இங்கே இருந்தால் முதல் முதல்ல புக்கெலாம் வந்தது, சின்ன புக்கு. அப்போ அதையும் நான் வந்து போடணும்னு ஆசைப்பட்டு அண்ணாட்ட சொல்லி அதையும் நாங்கள் போட்டோம். எதற்கு நான் சொல்கிறேன்னா, முதல் சேவை அப்படின்னு ராகவேந்திரருக்கு இங்கே தான் தொடங்கியது. அது புத்தக சேவையாக இருக்கட்டும், அன்னதான சேவையாக இருக்கட்டும், என் வாழ்நாளிலே முதன்முறையாக ராகவேந்திரருக்கு சேவை என்று தொடங்கியது இந்த மகாதானபுரத்தில் இருந்தான். இங்கிருந்து தான் நாங்கள் வடிவீஸ்வரம் போனோம், அங்கிருந்து தான் குமரி மந்திராலயம் வந்தோம். இப்பொழுது எல்லா ஆலயங்களுக்கும் சென்று கொண்டு எங்களுடைய வழிபாட்டுகளெல்லாம் நாங்கள் வந்து ராகவேந்திரருக்கு முன்னால் செலுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம். இன்னும் ஒரு கூடுதல் தகவல் சொல்லலாம். என்ன தெரியுமா? ராகவேந்திர இருந்தாலே அவருடைய குலதெய்வம் பெருமாள் பக்கத்தில் இருப்பார்னு எல்லாருக்கும் தெரியும். இல்லாட்டா கூட என்ன செய்வாங்க, பிருந்தாவனத்துக்கு மேலே நரசிம்மர் எப்போது இருப்பார், பக்கத்தில் பெருமாள் கிருஷ்ணர் இப்படிலாம் வச்சிருவாங்க. ஆனால் சாட்சாத் திருப்பதியோட பிரான்ச்சு இங்கே பக்கத்தில் இருக்குது. அதாவது இந்த இடம் வந்து கன்னியாகுமரியிலேருந்து வெறும் ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த இடம் இருக்குது கன்னியாகுமரியிலேருந்து. அப்போ நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் வந்தாலும், ட்ரெயினில் வந்தாலும் சரி, பஸ்ஸில் வந்தாலும் சரி, கன்னியாகுமரியிலேருந்து இங்கே 4 கிலோமீட்டர் தான் இருக்குது. இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அந்த திருப்பதியோட பிரான்ச் குமரி திருப்பதி இருக்குது. அதனால் ராகவேந்திரரை வழிபட்டு பெருமாளை வழிபடணுங்கிறதான் ஐதீகம். குரு வழிபாடு பின்னர் தான் தெய்வத்திட்ட போகணும். ஏன்னா குருட்ட வந்து அவ்வளோ சமர்ப்பிச்சிடணும், என்னெல்லாம் வேணும் எல்லாம் அவரை எவ்வளோ தொந்தரவு பண்ணணுமோ குருட்ட எல்லாம் சொல்லிட்டானா தெய்வத்துக்கு முன்னாடி போய் நிற்கும் பொழுது, ஐயா நான் ராகவேந்திரர் பக்தர் வந்திருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டா போதும், அவர் பார்வை வந்து தானாக கிடைக்கும் சொல்லுவாங்க. அதனால தான் மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. குருவின் பார்வை கிடைத்தால் தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் மொத்தமாக கிடைக்கும் என்பது திண்ணம். அப்படிப்பட்ட அந்த இடத்துல நீங்கள் வந்தானா மகாதானபுரத்தையும் தரிசிக்கலாம். மகாதானபுரத்தை சுற்றி, அதாவது இந்த கோயில் வளாகத்தை சுற்றியே சிவன் சன்னிதானம், கிருஷ்ணர் சன்னிதானம், விநாயகர், முருகர் என்று எல்லாமே இது ஒரு ஆன்மீக பூமி. பழைய அக்ரஹார் இதெல்லாம். இந்த இடம்லாம் வந்து ரொம்ப பழமையானது. பக்கத்தில் குளம் இருக்குது, தெப்ப குளம். இந்த இடத்துக்கு வந்தாலே ரொம்ப ரம்யமாக இருக்கும். நீங்கள் சிட்டியில் உள்ள இருக்கக்கூடிய உணர்வே இருக்காது. ராகவேந்திரர் எப்படி ஆசைப்பட்டு துங்கபத்ரா நதிக்கரையில் அமைதியாக உட்காரணும்னு நினைத்தாரோ அதே மாதிரி இந்த மகாதானபுரத்தில் வந்து உட்கார்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த பிருந்தாவனத்தில் வந்து வியாழக்கிழமை தோறும் மிக சிறப்பாக அன்னதானம் நடக்கும். இடையில கொரோனா வரும்பொழுது வந்து யாருமே வரலை, எந்த கோயிலையும் ஆள் இல்லை ஒரு வருஷம். அப்போம்லாம் மோகன் அண்ணா வந்து ரொம்ப உடஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் அன்னதானம் போடணுமே, ஆள் வரலையே மணிகண்டா அப்படிலாம் சும்மா நாங்கள் பேசுவோம் அடிக்கடி அப்படிலாம் சொல்லுவாங்க. எல்லாம் ராயர் பார்த்து விடுவான்னாரு. அவருடைய வேண்டுதல் வந்து பலிக்காமல் இருக்க முடியுமா, அது அன்னம் கொடுக்கணும்னு. அதன் பிறகு பார்த்தானா ஒரு ஹைக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு ஏற்றம் மகாதானபுரத்தில். மறுபடியும் வியாழக்கிழமை பார்த்தா இந்த ஹால் ஃபுல்லாக, அந்த ஹாலை பாருங்க இவ்வளோ பெருசாக இருக்குது, இந்த ஹால் ஃபுல்லாக ஆட்கள் உட்காந்து சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. காலையில் வந்தால் அது ஒரு தனியாக உப்புமா, கேசரி என்று தனியாக ஒரு வகையான பட்சணங்கள் இருக்கும். மதியானம் சாதம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும், கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஞாயிற்றுக்கிழமை இங்கே வாரம் சொல்லிட்டு அவங்கள ஒரு ஃபோன் பண்ணால் அவங்க மோகன் அவர்களுடைய துணைவியார் வந்து நமக்காகவே சமைச்சு நமக்கு சாப்பாடு தந்துடுவாங்க. அதுபோக இப்பொழுது மோகன் அண்ணாக்கு கூட இப்போ அவருடைய மகன் தான் சஞ்சீவ், அவர் தான் வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏதோ அவரை நீங்கள் வந்து பெர்மனண்ட் ஐயர் நினைக்காதீங்க, அவர் படிச்சுட்டு இருக்கிறாரு, படித்து நல்ல வேலைக்கு போகணும்னு ராகவேந்திரத்தை வேண்டிட்டு இருக்காரு. ஆனாலும் ராகவேந்திரன் நீ எனக்கும் செய்யணும் சொல்லி பிடிச்சி வச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட சஞ்சீவ் அவர்களிடமும் ஒரு வார்த்தை ராகவேந்திர அந்த ஆலயத்தை பற்றியும் இங்கே நடக்கும் விஷயங்களை பற்றி கேட்டு தெரிந்து கொள்வோம்.
நமஸ்காரம் எல்லாருக்கும். என் பேர் சஞ்சீவ். நான் தான் இப்போ வந்து ராகவேந்திரா இங்கே மகாதானபுரத்தில் ராகவேந்திரா கோவிலில் நான் தான் இப்போ வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன் பிருந்தாவனத்தில். எனக்கு நடந்த அற்புதம், எனக்கு அற்புதம்னு நடந்ததெல்லாம் ரொம்ப அற்புதம் சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு அவர்கிட்ட பூஜை பண்ண வந்தோடனே எனக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்தது. நான் வந்து 2022 ஏப்ரல் 1ஆம் தேதி நான் வந்து இங்கே பூஜைக்கு ஏறினேன். இங்கே வந்து இங்கே பூஜை பண்ணுறதுக்கு ஏறினேன். ஆனால் எனக்கு நான் அந்த மாதம் அது போக எனக்கு அப்போல்லாம் வந்து எனக்கு நான் சிஏ பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு வந்து சிஏல வந்து நிறைய அட்டம்ப்ட்ஸ், இன்டரில் வந்து நிறைய அட்டம்ப்ட்ஸ் ஆச்சு. அப்போ எனக்கு அது எனக்கு கொஞ்சம் மனசு சங்கடமாக இருந்தது. அப்புறம் வந்து ஏப்ரல் கடைசியில் வந்து நான் வந்து ஒரு போஸ்ட் பார்த்தேன். ஐஐடி மெட்ராஸில் வந்து டேட்டா சயின்ஸு ஒரு கோர்ஸ் வந்து ஆன்லைன் டிகிரி ஆரம்பிக்கிறாங்க, 4 இயர்ஸ் டிகிரி. அப்போது சரி போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போட்டேன். அது என்னவோ எனக்கு லக்கு, அது வந்து அந்த ராகவேந்திரரோட ஒரு அனுகிரகம் தான் நான் சொல்லுவேன். அதனால எனக்கு வந்து அந்த டேட்டா என்ட்ரன்ஸ் எழுதினேன். என்ட்ரன்ஸ் எழுதி எனக்கு ஐஐடி மெட்ராஸில் வந்து ஒரு டேட்டா சயின்ஸ் டிகிரி இப்போ கிடச்சிருக்கு. அப்போது நான் இப்போ வந்து செகண்ட் இயர் பண்ணிகிட்ருக்கேன். அதே தான் நான் வந்து சொல்வேன், அது வந்து ராகவேந்திரரோட அருள் தான். இப்போ ஐஐடியில் வந்து பொதுவாக வந்து அங்கே போய் டைரெக்டாக கிளாஸஸ் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ ஏதோ அவங்க ஆன்லைன் டிகிரி கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு வந்து படிச்சுட்டேவும் ஒரு நல்ல ஒரு படிப்பும் இப்போ வந்துட்டுருக்கு. ராகவேந்திரருக்கும் எனக்கு பூஜை பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் வந்து நம்புகிறேன் அவர் வந்து எனக்கு வந்து ஐஐடி இது வழியாக எனக்கு ஒரு நல்ல ஒரு வேலையும் தருவார். அதனால நானும் இந்த கோவிலை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நான் இது பண்ணிக்கிறேன். அது போக அவர் மணிகண்டன்ஜி சொல்கிறது மாதிரி அந்த கோவிலுக்கு வந்து பிரதானம் வந்து அன்னதானம் தான். வியாழக்கிழமை வந்து காலையில் நாங்கள் 7 மணிக்கு அன்னதானம் ஆரம்பிப்போம். நைட்டு 8 மணி 8:30 மணி வரைக்கும் கண்டினியூஸாக போயின்னு இருக்கும். மத்தியானம் பூஜை சமயத்தில் மட்டும் ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு 1 ஹவர் மட்டும் கொஞ்சம் நிறுத்தி வச்சுருப்போம். அதுக்கப்புறம் திருப்பி மத்தியானம் 1 மணிக்கு நாங்கள் அன்னதானம் ஆரம்பித்து அது ஃபுல்லாக போயின்னு இருக்கோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து முதல்ல வந்த பிருந்தாவனம், அது ஒரு பெருமை இந்த கோவிலுக்கு. இந்த ராகவேந்திரரோட பேர் காரிய சித்தி ராகவேந்திரர். அதனால் நீங்கள் வந்து யார் வந்து என்ன காரியம் வேண்டின்னு வந்தாலும் இங்கே கண்டிப்பாக நடக்கும்னு ஒரு ஐதீகம். அதனால் எல்லோரும் கோவிலில் வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சஞ்சீவ் அவர்கள்ட்ட பேசும்போது எனக்கு பேச தெரியாதுன்னா நான் பேச மாட்டேன், எனக்கு மைக்கே பிடிக்க தெரியாது அப்படின்னாரு. நீங்கள் பிடிக்காண்டா ராகவேந்திரர் பேச வைப்பாருன்னு சொன்னேன். உண்மையிலே அழகாக பேசியிருக்கிறார். கோயிலை பற்றி நிறைய நான் வந்து முதல்ல அந்த கல்வெட்டை பார்த்து சொல்லிட்டேன். அதனால் அந்த அற்புதமான அந்த ஆலயத்திற்கு எல்லோரும் வரணும். காரிய சித்தி ஸ்ரீ ராகவேந்திரர் அப்படி சொல்லுவாங்க.
நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டம் வந்தால் மூன்று யுகம் கண்ட குரு ராகவேந்திரருக்கு மூன்று ஆலயங்கள் இருக்கிறது. முதல் ஆலயம் இந்த மகாதானபுரம், இரண்டாவது வடிவீஸ்வரம் அற்புத ராகவேந்திர ஆலயம், மூன்றாவது சுசீந்திரத்தில் குமரி மந்திராலயம். வந்தால் வெளியூர்லேருந்து வரக்கூடிய பக்தர்கள் இந்த மூன்று ஆலயங்களையும் தரிசிக்கலாம். அது மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம், அதாவது திருப்பதியோட பிரான்ச், அந்த பெருமாள் ஆலயம் மட்டுமல்ல, இந்த கன்னியாகுமரி இயற்கை காட்சிகள் எல்லாவற்றையும் தரிசிக்கலாம், பகவதி அம்மனை தரிசிக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலத்தில் வந்து இன்னைக்கு புஷ்யார்க்க யோகம். இன்னைக்கு வந்து 7/7/2024. இது வந்து குமரி மந்திராலயத்துக்கு வருஷாபிஷேகம். அடியேன் கரங்களால் வந்து அந்த ஆலயத்தில் வந்து கிட்டத்தட்ட 8 வருஷம் பூஜை செய்திருக்கேன். அஸ்திவாரத்திலிருந்து கடந்த அவதார தினம் வரை இந்த கரங்களால் ராகவேந்திரருக்கு பூஜை செய்து வந்தவன். அப்படிப்பட்ட குமரி மந்திராலயம் வருஷாபிஷேக நாளும் சரி, இன்னைக்கு புஷ்யார்க்க தினமாம் சரி, இன்றைய நாளில் எங்களுடைய சகல பிரதாதா பஜனா மண்டலி குழுவினர் வந்து காலையில் வந்து நாங்கள் 6 பேர் இருந்து பாராயணம் பண்ணோம். ஒரு குருஸ்தோத்திரமும் ஒரு சகல பிரதாதாவும் குமரி மந்திராலயத்தை பாராயணம் பண்ணிட்டு தான் அங்கே வந்தோம். அங்கே ஒரு 12 எண்ணம் சொல்லலாம் 6 பேர் பண்ணும் பொழுது. அதே மாதிரி இங்கே 1 மணி நேரம் பண்ணோம். இங்கே ஒரு 36 எண்ணங்கள் சொல்லலாம். மொத்தத்தில் இன்னைக்கு வந்து 48 முறை இந்த குருஸ்தோத்திரம் சகல பிரதாதா பாராயணம் பண்ணியிருக்கிறோம். அதாவது எண்ணிக்கையில் இல்லை இறைவன், எண்ணத்தில் இருக்கிறார் என்று சொல்லுவாங்க. அதனால் எண்ணிக்கைங்கிறது நமது ஒரு திருப்திக்காகத்தான் எண்ணுவோமே தவிர, இவ்வளோ நேரம் பண்ண வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எண்ணி செய்கிறோமே தவிர, நாம் எண்ணாமல் செய்ய வேண்டும். அதாவது எண்ணிக்கை எண்ணாமல் எண்ணங்களில் அவரை எண்ணத்தில் ஏற்றி வைத்து செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட இந்த குரு ராகவேந்திரர் ஆலயத்திற்கு அனைவரும் வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே சந்திக்கிறேன். அன்புடன் மணிகண்டன், தற்போது மகாதானபுரம் காரியசித்தி ராகவேந்திரர் ஆலயத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.
தரிசனம் அது ஆத்ம தரிசனம், சுபயோக தரிசனம் குரு மகா தரிசனம், சுபயோக தரிசனம் குரு மகா தரிசனம், திவ்ய தரிசனம் குருவே திவ்ய தரிசனம், தீர்த்த தரிசனம் ஸ்ரீ ராகவேந்திரா தரிசனம், திவ்ய தரிசனம் குருவே குருவே.